தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த FENGAL புயலின் வெளி சுற்று தற்போதுதான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பட்டிருக்கிறது. அதாவது இந்த FENGAL புயலானது உறுதியாக செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வரும் அப்படிங்கிறத தொடர்ந்து ரொம்ப நாளாவே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க செய்தி ஊடகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கரையை கடக்க தொடங்கியது FENGAL புயல் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் நீங்க பார்க்க முடியும். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்பதான் ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு போனேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கரையை கடப்பதற்கு ரொம்ப நேரமாகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி ஆயிரும், டிசம்பர் இரண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி ஆயிரும்னு நான் இப்பதான் ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சுட்டு போனேன். இந்த நேரத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாம் ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. அப்ப நீங்க சொல்றது நடக்கவே நடக்காதா, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே கரையை கடக்குதுன்னு சொல்றாங்க, அப்ப கரையை கடந்து இப்பவே போயிருமா அப்படிங்கிற ஒரு கேள்விகளோட நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கலாம். அதாவது நான் சொல்றதை நல்லா கேட்டுங்க. அதனுடைய முழு பகுதியும் இன்னும் உள்ள வரல. அதனுடைய வெளி சுற்று இப்ப செங்கல்பட்டு மாவட்டத்தில் குறிப்பாக இப்ப பலத்த காற்று என்பது நம்மளுடைய சென்னை முதல் மரக்காணம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது முழு பகுதியும் உள்ள வந்திருந்ததுன்னா காற்றுடைய தீவிரம் என்பது கூடுதலா இருக்கும். இன்னும் முழு பகுதியும் உள்ளே வரவில்லை. அதனுடைய கண் பகுதி நெருக்கமாக இன்னும் வரவில்லை. இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு மிக அருகாமையில் வெளியில் நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் தான் நீடித்து கொண்டிருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தான் நீடிச்சிட்டு இருக்கு. சரியா? இது இன்னும் உள்ள வரல. உள்ள வருமான்னு கேட்டீங்கன்னா இப்பவே வருமான்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? நம்ம வந்து மூணு மாடல்கள் பாக்குறோம். இப்ப என்ன மேட்ருன்னா இது கிட்ட நெருங்கிருச்சு. இனிமே வந்து பாத்தீங்கன்னா இது கிழக்கு போய் இன்னும் ரெண்டு நாள் பொறுமையா இருந்து மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இது வருமான்னு கேட்டீங்கன்னா வானிலை படங்கள் குறிப்பாக அமெரிக்கா மாடல் காட்டக்கூடிய செய்தி தற்போது வரை வந்து பாத்தீங்கன்னா இது இன்றே கரையை கடந்து போவது போல காட்டவே இல்லை. ரொம்ப நேரம் எடுக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா சற்று கிழக்கு நோக்கி எல்லாம் போய் வட்டமிட்டு இது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஏதோ டிசம்பர் மூன்றாம் தேதி கரையை கடப்பது போல வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியா இருக்கு. ஆனால் நான் சொன்ன அறிக்கையில் ஒரு திருத்தம், ஒரு புது புதுமையான ஒரு விஷயத்த சொல்றேன். இது கரையை தொட்டதனால மறுபடியும் உள்ள வந்துருமான்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் உள்ள வர வாய்ப்பே இல்லை. மறுபடியும் சொல்றேன், உறுதிப்படுத்துறேன். இது இன்னும் தொடர்ந்து இன்று முழுவதும் நாளை முழுவதும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடற்கரை ஓரத்திலேயே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகமா இருக்கு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நான் சொன்னது போல கண்டிப்பாக இப்ப செங்கல்பட்டு மாவட்டத்துல நான் சொன்னேன், அதாவது நான் என்னுடைய பழைய அறிக்கையெல்லாம் போய் பாருங்க, பாலாற்று வழியாக குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம், அதன் பிறகாக காஞ்சிபுரம் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், அதன் பிறகு கிருஷ்ணகிரி, அப்படியே பெங்களூர் வழியாக மைசூர் வழியாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மங்களூர் கடற்கரைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அரபிக்கடல்ல போய் இறங்கிரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுல துளியும் கூட நம்ம மாற்றம் கிடையாது. ஆனால் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்பவே இது நெருங்குமான்னு கேட்டீங்கன்னா நெருங்குவதற்கான சாதகமான ஒரு சூழ்நிலை இந்த புயலுக்கு தற்போது வரை ஏற்படவில்லை.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கிலிருந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. மேற்கிலிருந்து தொடர்ந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய காரணத்தினால இது வந்து பார்த்தீங்கன்னா சற்று கிழக்கு நோக்கி போக தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்பதான் வந்து மழையானது விட்டு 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 தொடங்கி இருக்கிறது. காற்றுடைய வேகமும் அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக என்னுடைய கணிப்பில் சில மாற்றங்கள், அதாவது அமெரிக்கா மாடலில் மாற்றங்கள் வரலாம் என்று நினைத்தால் இது உடனடியாக தற்போதே வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள போயிடணும். இங்க மரக்காணத்துல குறிப்பாக இப்ப மகாபலிபுரத்துல தொட்ட அந்த வெளி சுற்று இதன் வழியாகவே நம்ம சொன்ன வழி வழியாகவே இப்பவே இது போகணும். இப்பவே கரையை கடந்து போனாதான். இல்ல இது பொறுமை காத்து இது சற்று கிழக்கு நோக்கி நகர்ந்தால் பொறுமையாக நிதானமாக பொறுமையாக நாளை தான் இது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக நாளை காலை கூட ஆகலாம். சரியா? நான் மூணாம் தேதி சொன்னேன்ல, அதுல அதுல வேணா பில சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா இது கரையை தொட்டுருச்சு. இனிமே வந்து பாத்தீங்கன்னா மேற்கிலிருந்து இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. எப்படி இது வந்து பாத்தீங்கன்னா மேற்கு காற்றை வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கமும் இதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. அப்ப அது சற்று கிழக்கு நோக்கி போய் தான் மறுபடியும் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல எனக்கு தெரியுது. அதுல சில மாற்றங்களும் வரலாம். எதுவுமே இங்க உன்னிப்பான கணிப்பு, அதாவது இந்த கணிப்பு இப்படி இருக்குன்னா இதே மாதிரி இருக்கும்னு நம்ம உறுதிப்படுத்த முடியாது. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க. சரியா? இப்ப எங்கேயோ நம்மளுடைய இந்திய வானிலை மையம் போட்ட படம் என்ன, அதாவது இந்திய வானிலை மையம் இப்ப கூட அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்மளுடைய காரைக்காலுக்கும் ஆஹ் நம்மளுடைய மகாபலிபுரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இது கரையை கிடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மரக்காணம் இந்த பகுதியில இந்த வழியா தான் இது உள்ள போகும்னு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் இது கரையை கடந்துருச்சுன்னா நம்ம சொல்லல, கரையை தொட்டது. கரையை தொட்டுருச்சுன்னா இப்பவே கரையை கடந்துருமா? எப்படிங்க கரையை கடக்கும்? அதனுடைய வெளி சுற்று படையில காற்று, அதனுடைய காற்று வீசிக்கிட்டு இருக்கு. இது மேற்கு மேற்கு நோக்கி பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த புயல் இருந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி மேற்கிலிருந்து வேகமா வருமா? டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்போது சற்று சற்று கிழக்கு நோக்கி தானே போக வாய்ப்பு இருக்கு. அதனால எது வேணாலும் நிகழலாம். ஒருவேளை இது இப்பவே கரையை கடக்கணும் கடக்கணும்னு நினைச்சதுன்னா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு வழியாகவே இப்ப எந்த இடத்துல கரையை தொட்டுச்சோ அந்த வேகத்திலேயே இது மேற்கு நோக்கியே பயணிக்கணும். ஆனா இது மேற்கு நோக்கி பயணிக்க போதா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதனால நம்ம சொன்ன அறிக்கை அதே, அதுல நான் வந்து குறிப்பா அதுலதான் இப்ப நான் ஊர்ந்து உங்களுக்காக கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். கணிப்புகளை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட், அடுத்தடுத்த மூணு மணி நேரத்துக்கு ஒரு அப்டேட் அதுல வந்துகிட்டே இருக்கும். அதுல ஏதாவது ஒண்ணு மாறிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிறத நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஏதாவது மாற்றம் இருந்தால் சொல்கிறேன். ஆனால் இப்போது வரை இது கரையை தொட்டிருந்தால், இப்ப கரையை தொட்டுருச்சுல, தொட்டது இப்பவே அது கரையை கடக்கணும். அப்படி கடந்தால் இப்பவே அது கரையை கடந்து நம்ம சொன்ன வழியாக இது நேரா போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது புயலாக இருக்கு. இது ஒன்றும் சாதாரண ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிடையாது, இது புயல். அப்ப வேகமா வந்த வேகத்துல இது மோதின இடத்துல போயிட்டே இருக்கணும் உள்ள. நம்ம எங்க மோதி இருக்கு இப்ப அது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம் மரக்காணத்துக்கு மிக நெருக்கமாக அந்த இடத்துலதான், கல்பாக்கத்துக்கு நெருக்கமாக தான் இது மோதி அந்த இடத்துல தான் இப்போ வந்து அதனுடைய வெளி சுற்றுலாம் பட்டிருக்கு. அப்ப இந்த வழியாவே இது பயணித்து போயிட்டே இருக்கணும்.
ஆனால் இது இந்த வழியா போகுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் நான் சொல்றேன், இதுக்கு மேற்கிலிருந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, அதனால சற்று கிழக்கு நோக்கி போய் தான் மறுபடியும் திரும்பும். மூன்றாம் தேதி ஆகலைனாலும் நாளை ஆகலாம், கண்டிப்பாக நாளைக்கு ஆகலாம். நாளைக்கு கண்டிப்பா நாளைக்கு வரைக்கும் இதுக்கு டைம் இருக்கு. நாளை வரை உறுதியாக இது வந்து நேரம் எடுக்கும், எடுத்துதான் பொறுமையாக கரையை கடக்கும். இது உள்ள போக போக உள் மாவட்டங்கள் இப்பவே குறிப்பாக நம்மளுடைய புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியில பலத்த காற்று பலத்த மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. நான் முன்னாடியே சொன்னேன், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை உட்பட, காஞ்சிபுரம் உட்பட, திருவள்ளூர் உட்பட செங்கல்பட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் அப்பையிலேருந்தே சொல்லிட்டு வந்தேன். சொன்னேனா இல்லையா? இப்ப அது வந்த வேகத்துக்கு போகணும்னு நினைச்சா ஒரே வேகமா பிடிச்சி அப்படியே நீர்வழி பாதை, நம்மளுடைய பாலாற்று நீர்வழி பாதையை பிடிச்சி போய்கிட்டே இருக்கணும். இது போகாம மறுபடியும் திரும்பி கிழக்கு நோக்கி போனால் அது மேற்கு டிஸ்டர்பன்ஸ் நான் சொல்லிட்டேன். மேற்கு நோக்கி டிஸ்டர்பன்ஸ் அதுக்கு இருக்கு, வராது, கிழக்கு போய் தான் மறுபடியும் திரும்பும். ரொம்ப மூணாம் தேதி ஆகலனாலும் கூட அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் ஆகலாம். நம்ம மூணாம் தேதிக்கு போகலனா கூட நாளைக்கு ஆகலாம், நாளைக்கு மாலை கூட ஆகலாம். ரொம்ப நேரம் இது எடுக்க போகுது அப்படிங்கிறத மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு முடிச்சுட்டு போறேன். அதனால இந்த வீடியோ பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன், கரையை கடந்துருச்சுன்னாங்க, அந்த செய்தியெல்லாம் வேணாம். அது வந்துச்சுன்னா கரையை கரையை பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கரையை தொட்டுருந்துச்சுன்னு வச்சுங்க, அது வாட்டில் போயிட்டே இருக்கணும் மேற்கு நோக்கி. ஏன்னா அது புயலா இருக்கு. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா சரிங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும், இது மாறி கூட வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி பக்கம் போகலாம், இது வந்து கடலூர் பக்கம் போகலாம், இது வந்து அங்கே போகலாம்னு சொல்லலாம். இது புயல், வேகத்தில் வரக்கூடிய புயல் வேகமாக ஒரே இடத்தில் தான் கரையை கடக்க வேண்டும். ஆனால் இதில் மாற்றங்கள் உண்டு, மாற்றங்கள் நிகழலாம், மாற்றங்கள் நிகழும், கண்டிப்பாக நிகழும். என்ன மாற்றம்? கிழக்கு நோக்கி நகரும், இதுதான் மாற்றம். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேற ஏதாவது அதுல மாற்றங்கள் இருந்தால் உங்களுக்காக நான் வந்து தெரிவிப்பேன். தெரியா தெரிவிக்காம போறதே கிடையாது. தொடர்ந்து உங்களுக்காக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட நான் பது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து பார்த்து பார்த்து வீடியோ போட்டிருக்கோம். நம்மளை மீறி போயிருமா அது? எங்கே போனாலும் ரைட்டு, எதுவும் சேதத்தை கொடுக்காம போனால் நல்லதுதான். நன்றி, நன்றி, வணக்கம்.